கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார், அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்பதாக தேவன் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, எருசலேமின் பட்டணத்திற்காக தேவன் ஒரு யுத்தத்தை செய்கிறார். அந்த ஜனங்களை சத்துருவின் கைகளிலே அகப்பட்டு கொள்ளாதபடி, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சத்துருவின் கைகளிலே மாண்டு மடியாதபடி, இஸ்ரவேல் ஜனங்கள் சத்துருவின் கைகளிலே அகப்பட்டு அவமானம் அடையாதபடி, அந்த சத்துருக்கின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கும்படியாய், தப்புவிக்கும்படியாய் அவர்களோடு கூட தேவன் யுத்தம் செய்கிறார். 4ஆம் வசனம் அதுதான் சொல்லுகிறது, நான் அவர்களுக்காக யுத்தம் செய்ய இறங்குவேன் என்பதாக சொல்லுகிறார். பாருங்கள், தேவன் நமக்காக யுத்தம் செய்கிறார். நாம் அநேக வேளையிலே நம் சத்துருக்களோடு கூட யுத்தம் செய்யும்படியாய் கடந்து போகிறோம். நாம் சத்துருக்களோடு கூட ஏதோ ஒரு சண்டை போடுவதற்காக போகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீங்களோ சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்பதாக மோசேயோடு கூட தேவன் பேசினார். அதே இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட தேவன் பேசினார். யுத்தத்தை நீங்கள் நடப்பிக்க மாட்டீர்கள், நான் உங்கள் சத்துருக்களோடு கூட யுத்தம் செய்கிறேன் என்பதாக தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் அநேகர் நெருக்கி கொண்டிருக்கிறார்களா? இன்றைக்கு அநேக சத்துருக்கள் உங்களை யுத்தம் செய்து உங்களுடைய ஜீவன் பறிபோகும்படியாக உங்களோடு கூட நெருக்கி யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்களா? உங்களை அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி உங்களை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்களா? பயப்படாதிருங்கள், சத்துருக்களை பார்த்து பயப்படாதிருங்கள். தேவன் சொல்லுகிறார், பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார் என்று சொல்லி, இதோ சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார். அது மாத்திரமில்லை, தேவன் உங்களை தப்புவிப்பார், தேவன் உங்களை தப்ப பண்ணுவார், தேவன் உங்களை விடுவிப்பார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல கர்த்தர் எருசலேமை பாதுகாக்கிறவர். ஆமென், ஸ்தோத்திரம். எருசலேம் ஜனங்களை பாதுகாக்கிறவர். அவர் பறந்து காக்கும் பட்சிகளைப் போல எருசலேமின் ஜனங்கள் மீது அவர் கவனமாக இருப்பார். தேவ பிள்ளைகளே, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நம்மை பாதுகாக்கிற தேவனுக்கு அவர். ஆமென். 121ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோமே, கர்த்தர் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாயிருக்கிறார், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்பதாக. நம்மை பாதுகாப்பதிலே தேவன் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருப்பார். ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் உங்கள் மேல் ஒருவரும் கையை போட முடியாது. அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து தேவன் சொன்னார், இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு, ஒருவர் கூட உன்மேல் கையை போட நான் விட மாட்டேன்னு சொல்றாரு. எதிர்ப்பாளர்கள் எவ்வளோ பேர் எழும்பினாங்க பவுலுக்கு விரோதமாக. ஆனால் சொல்றாரு, உன் மேலே ஒருவன் இந்த பட்டணத்தில் ஒருவனும் உன் மேலே கையை போட நான் விட மாட்டேன்னு சொல்றார். தேவனுடைய பிள்ளைகளை, வேலை செய்கிற இடங்களில் ஒருவனும் உங்கள் மேலே கையை போட கர்த்தர் விட மாட்டார். அவர்கள் அதிகாரியாக இருக்கட்டும், அதிகாரத்துவத்தில் இருக்கட்டும், அவர்களை என்ன நிலைமையில வேணாலும் இருக்கட்டும், கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறபடியினாலே எந்த மனுஷனுடைய கைகளும் உங்கள் மேலே படாது. எந்த மனுஷனும் உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது. தேவன் ஆமேன் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல உங்களுக்கு எப்பொழுதும் அவர் ஆதரவாக இருப்பார். உங்கள் வேலை ஸ்தலத்திலேயோ, நீங்கள் வசிக்கும் பட்டணத்திலேயோ, கிராமத்திலேயோ, எங்கேயும் சத்துருக்கள் உங்களை சேதப்படுத்தாதபடி தேவன் காக்க வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாய் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், கர்த்தர் எருசலேமை பாதுகாக்கிறவர் மாத்திரமல்ல, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், எப்படி அந்த ஜனங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எப்பொழுதும் அந்த ஜனங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாராம். முதலாவதாக நாம் பார்த்தோம், தேவன் பாதுகாக்கிறவர் என்று சொல்லி. இரண்டாவதாக, தேவன் நமக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கக்கூடியவர், நமக்கு ஆதரவாக சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர், நமக்கு துணையாக இருக்கக்கூடியவர், நமக்கு எப்பொழுதும் நமக்கு அடைக்கலமாக இருக்கக்கூடிய தேவன் உங்களுக்கு இயேசு ஆதரவாக இருக்கிறாருங்க. உங்கள் கூட பிறந்தவங்களே உங்களுக்கு எதிர்த்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கலாம். உங்கள் உடன் பிறந்தவர்களே ஒரு காரியத்தை விட்டு கொடுக்க முடியாதபடி அதோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறாருங்க. தேவன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாருங்க. உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. உங்களை உந்தி தள்ளுவதற்கான ஒரு வழியாக அவர் இருக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு. எனக்கு யாருமே ஆதரவு இல்லை புத்தர், யாருமே எனக்கு ஆதரவு காட்ட மாட்றாங்க, யாரும் என்னை என்கரேஜ் பண்ண மாட்றாங்க. சோர்ந்து போகாதீங்க. உங்களை என்கரேஜ் பண்ணுவதற்கு தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். ஆமேன். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் எருசலேமை ஆபத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் காத்து தப்புவிக்கிறவர். இன்றைக்கி ஆபத்தில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறீங்களா? இங்கே ஏதோ ஒரு அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறீங்களா? என் பிஸ்னஸ் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, என் குடும்பம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, என் பிள்ளைகள் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, இன்றைக்கு நடுத்தருவிலே வந்து நிற்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நேராய் நான் போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். தேவன் அதை தப்ப பண்ணுவார். கர்த்தர் எருசலேமை ஆபத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் தப்புவிப்பார். உங்களை கர்த்தர் தப்ப பண்ணுவார். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை தப்ப பண்ணுவார். உங்களை கர்த்தர் எல்லா ஆபத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் உங்களை நிச்சயமாக தேவன் உங்களை விடுவிப்பார். சோர்ந்து போகாதிருங்கள்.
அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். கர்த்தர் எருசலேமை விடுவிப்பவர். கர்த்தர் அதன் மேல் வரும் ஆபத்துகளை கடந்து வந்து அதை விடுவிப்பவராக இருக்கிறார். நம்மளை ஆண்டவர் எல்லாவற்றையும் விடுவிக்கிறவருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த ஆவியானவர் நம்மை விடுவிக்கிறவராக, தப்புவிக்கிறவராக, கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். அந்த ஆவியானவரால் உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதோ இந்த வேளையில கூட விடுதலை தருகிற தேவன், விடுதலை தருகிற ஆண்டவர் நம் பக்கத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பயந்து கொண்டிருக்க வேண்டும்? சத்துருக்களை பார்த்து பயப்படாதிருங்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறவராகவும் ஆதரவு உள்ளவராகவும் உங்களை தப்ப பண்ணுகிறவராகவும் விடுவிக்கிறவருமாய் இருக்கிறபடியினாலே நீங்கள் எதை கண்டும் பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். தேவன் ஒரு நாளும் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். ஏனென்றால் வாக்கு கொடுத்தவர் அவர், வாக்கு தந்த தேவன் அவர். அவர் கொடுத்த வாக்கு தத்தங்களை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். நிச்சயமா கர்த்தர் உங்களை தப்ப பண்ணுவார். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். பயப்படாதிருங்கள். ஆதரவாய் இருக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான பிரச்சனைகள், ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான ஆபத்துகள் எல்லாவற்றிலும் ஒவ்வொருவரும் விடுவிக்கும்படியாய், தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாம் ஆண்டவரே, இந்த வேளை நம்முடைய சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவருக்குள்ள இறங்குவதாக. ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனால் கூடாதவைகள் ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொருவரையும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இந்த மாதத்தினுடைய தேவையெல்லாம் சந்திங்கப்பா. இந்த மாசத்துல ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாதபடி கர்த்தர் நடத்த முடியாது ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த மாதத்தை கர்த்தர் கைகளிலே பிடித்து நடத்துவீராக ராஜா. ஒரு குறைவும் இல்லாதபடி நடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர்தான் எங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் ஆண்டவரே. ஏசாயா 31:5 பிரகாரமாக ஒவ்வொரு குடும்பத்தையும் வழிநடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தப்புவீங்க ஏசப்பா, விடுவீங்க ஏசப்பா, ஆதரவாக இருங்க ஏசப்பா, பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்று ஆண்டவரே. தேவனே எங்களை காத்து கொள்ளுங்க. தேவனே எங்களை தப்புவீங்க. தேவனே எங்களுக்கு நன்மையானவைகளை செய்யுங்க. தேவனே எங்களுக்கு நன்மையானவைகளை செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மால் எல்லாம் கூட ஆண்டவரே விடுதலை தருகிற நேசருடைய கரம் இறங்கி கொண்டிருக்கிறது. விடுதலை, விடுதலை, விடுதலை இயேசுவின் நாமத்தில் எல்லா விதமான காரியத்திலிருந்து விடுதலை உம்முடைய நாமத்தில் உண்டாவதாக.
எல்லா விதமான தீங்கிலிருந்து விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். விடுவிக்கிற தேவனுடைய கரம் இறங்கி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொருவரையும் காத்து நடத்துங்க. இந்த மாதத்துக்குரிய தேவையெல்லாம் சந்திங்க. இந்த மாதத்தில் எந்த பிரச்சனையும் போராட்டம் இல்லாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. வியாதிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க, வறுமைக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க, தரித்திரத்துக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. எல்லா விதமான ஆக்சிடென்ட்டுகளுக்கு, விபத்துகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும்படியாக செபிக்கிறேன் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தம்முடைய ரத்தத்தின் வேலியினாலே ஒவ்வொருவரையும் மூடி மறைத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். உமது பாதுகாப்பின் கரம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.